பட்டமளிப்பு விழா. வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் ஷைன் அலைடு ஹெல்த் இன்ஸ்டிடியூட்டின் 2024 ஆண்டிற்கான பட்டமளிப்பு விழா ஆகஸ்ட் 4 ஞாயிற்றுக்கிழமை மாலை சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு தமிழ்நாடு மாநில உருது அகாடமியின் துணைத் தலைவர் டாக்டர் முகம்மது நயீமுர் ரஹ்மான் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக உமராபாத் ஜாமியா தாருஸ்ஸலாம் அரபிக் கல்லூரியின் ஆசிரியர் திரு ஷஃபாத்துல்லாஹ், திருவண்ணாமலை அரசு மருத்துவமனை மருத்துவர் முகம்மது தப்ரேஸ், குடியாத்தம் அரசு பள்ளி ஆசிரியர் திரு முகம்மது சமியுல்லா, தமுமுகவின் மண்டலச் செயலாளர் விழி ஷம்ஸ் தப்ரேஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேல்விஷாரம் அரசு பள்ளி தலைமையாசிரியர் திரு ரிஸ்வான் அவர்களின் கிராத்துடன் நிகழ்ச்சி ஆரம்பமானது. நிறுவனர் டாக்டர் ஹாஷிம் MBBS வரவேற்புரை ஆற்றினார். பின்னர் தலைமை விருந்தினர் மற்றும் சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்பட்டது. சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் தங்கள் உரைகளால் விழாவை சிறப்பித்தனர். மாநில உருது அகாடமியின் துணைத் தலைவர் டாக்டர் முகம்மது நயீமுர் ரஹ்மான் அவர்கள் இன்றைய மருத்துவத்தின் நிலை மற்றும் மாணவச் செல்வங்கள் மேற்படிப்பு படிக்க வேண்டியதின் அவசியம் ஆகியவற்றை விளக்கி பேசியதுடன் நிறுவனத்தின் தாளாளர் மற்றும் ஆசிரியர்களுக்கு தங்களின் மேலான ஆலோசனைகளையும் வழங்கினார். முடிவில் அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். கடைசியாக நிறுவனத்தின் முதல்வர் அப்சல் பாஷா வருகை புரிந்த தலைமை விருந்தினர், சிறப்பு விருந்தினர், பெற்றோர் மற்றும் மாணவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். அரசியல் சிந்தனை செய்திகள் மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.